இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை எபேசியர் ஐந்து பத்திலே நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்து பாருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திலே அநேக காரியங்களை பார்க்கிறோம். ஆண்டவருக்கு பிரியமில்லாத சம்பவங்கள் நடப்பதை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக பாவம் பெருகி கொண்டே இருப்பதை, அக்கிரமம் பெருகி கொண்டே இருப்பதை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். மனுஷரின் நினைவின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாப்பாக காணப்படுவதை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்திலே அனுதினமும் செய்தியின் மூலமாக அல்லது நாம் கண்கூடாக பார்த்து கொண்டே இருக்கிறோம் என்பதை நீங்களும் நானும் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனவே பாவமும் அக்கிரமமும் பெருகி கொண்டிருக்கின்ற இந்த உலகத்திலே கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்து பார்த்து கர்த்தருடைய வழிகளிலே நாம் நடக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. வேதம் சொல்லுகிறது, உண்மையாய் நடப்பவர்களோ அவர்களுக்கு பிரியம் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. எதிலே நாம் உண்மையாய் காணப்பட வேண்டும்? கர்த்தருக்கு முன்பதாக நம்முடைய இருதயம் செம்மையுடையதாக காணப்பட வேண்டும். ஒருவேளை கர்த்தருக்கு முன்பதாக அதிகாலமே ஆயத்தமாகி காத்திருந்து கர்த்தருடைய சித்தத்தையும் விருப்பத்தையும் அறிகிற அறிவிலே நாம் பெருக வேண்டும். கர்த்தருடைய வேதத்தை வாசித்து அதன்படி நாம் நடக்க வேண்டும். அப்படி நாம் செயல்படுகின்ற பொழுது ஆண்டவர் முன்பதாக நாம் உண்மை உள்ள மனிதனாக காணப்படுகிறோம். வேதம் சொல்லுகிறது, உண்மை உள்ள மனிதன் பரிபூரணமான ஆசீர்வாதங்களை பெறுவான். விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு பிரியமானது என்று இன்னதென்று சோதித்து பார்த்து அவருக்கு முன்பதாக நாம் உண்மையும் செம்மையுமாய் நடப்போமே என்றால் அவர் நம் மீது பிரியம் வைத்து நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினெட்டு இருபத்தி மூன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, துன்மார்க்கன் தன் வழிகளை விட்டு திரும்பி பிழைப்பது அவருக்கு பிரியம் என்று பரிசுத்த வேதாகமத்திலே நாம் வாசிக்கிறோம். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது ஒரு பாவி கூட கெட்டு போவது தேவனுடைய சித்தம் அல்ல. எல்லா மனிதரும் ரட்சிக்கப்படுவதே ஆண்டவருடைய விருப்பமாக, ஆண்டவருடைய சித்தமாக காணப்படுகிறது. எனவேதான் தீர்க்கதரிசியை கொண்டு சொல்லுகின்ற சொல்லுகின்ற பொழுது, துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்பி பிழைப்பது ஆண்டவருக்கு பிரியம் என்று எழுதப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தையை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த நாளிலும் காலை வேளையிலே ஆண்டவரே உமக்கு பிரியமானது என்ன என்று சொல்லி நாம் கர்த்தருக்கு முன்பதாக பரிசுத்தத்தோடு கூட காத்திருப்போம். ஆண்டவருக்கு முன்பதாக காத்திருந்து அவருடைய வழிகளிலே நாம் நடப்போம். குறிப்பாக ஒவ்வொரு நாளும் அதிகாலமே ஆயத்தமாகி கர்த்தரோடு கூட காத்திருந்து நாம் ஜெபிப்போம். வேதத்தை நன்றாய் வாசித்து தியானித்து அவருக்கு பிரியமானதை நாம் செய்வோம். கர்த்தர் இந்த நாளிலும் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நோக்கி பார்த்து நாம் பிரகாசம் அடைந்து அவருக்கு பிரியமானதை சோதித்து பார்த்து அவருக்கு பிரியமானதை நாம் செய்து இந்த உலகத்திலே கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்வோம். அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளில் உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் என்ற வார்த்தையின்படியே ஆண்டவரே உமக்கு பிரியமானதை செய்ய ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு கற்றுத்தாரும். உங்களுடைய வாழ்க்கையின் அனுபவம் உம்மை மாத்திரம் பிரியப்படுத்துகிறதாக காணப்பட தேவ ஆவியானவர் அனுக்கிரகம் செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்ந்து எல்லா ஆசீர்வாதங்களையும் எல்லா நன்மைகளையும் சுதந்திரத்துக்குள்ள கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.